A G S நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆணையம் மற்றும் குழுக்கள் இருக்கு இல்லையா, இந்த டாப்பிக்கில் வந்து இதுக்கு முன்னாடி வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் வந்து என்ன மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா பார்ட் த்ரீ வீடியோ. ஸோ இந்த டாப்பிக்கில் வந்து ஆல்ரெடி ரெண்டு வீடியோஸ் வந்து நம்ம கொடுத்துருப்போம். சப்போஸ் வந்து அதை யாராச்சும் பார்க்க மாட்டீங்கன்னா நம்ம சேனல் ப்ளேலிஸ்ட்டில் பாலிட்டிக்கு தனியாக ப்ளேலிஸ்ட் போட்டு கொடுத்துருப்பேன். ஸோ அதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், ஆர்டராக இருக்கும். நீங்கள் வந்து செக் பண்ணி ஃபாலோ பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம டாபிக் வைஸ் வந்து நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துருப்போம். சப்ஜெக்ட் வைஸ் வந்து நம்ம ப்ளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதையும் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ஒன்றிய அரசாங்கம் எந்த ஆண்டு நீதி அரசர் ஆர் எஸ் சர்க்கார் தலைமையில் ஆணையம் அமைத்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. சர்க்காரிய ஆணையம்னா நமக்கு தெரியும், மத்திய மாநில உறவு ஆராயத்துக்காக அமைக்கப்பட்டது. எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. அடுத்து பாருங்கள். ஸோ பொறுத்து வந்து கொடுத்துருக்காங்க. குழு அதோடைய நோக்கம் வந்து கொடுத்துருக்காங்க, அதை பொறுத்த சொல்லியிருக்காங்க. எல்எம் சிங்வி குழு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்களில் புத்துயிர் அப்படின்னு சொல்லி பஞ்சாயத்து ராஜ் சம்மந்தப்பட்டது தான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜிவி கே ராவ் குழு பார்த்தீங்கன்னா கிராமப்புற மேம்பாட்டிற்கான நிர்வாக ஏற்பாடு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல்வரந்தாய் மேத்தா குழு பார்த்தீங்கன்னா சமூக அபிவிருத்தி திட்டம் உருவாக்க பரிந்துரைத்தது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அசோக் மேத்தா குழு பார்த்தீங்கன்னா புத்துயிர் அளித்தல் மற்றும் பஞ்சாயத்து முறையை வலுப்படுத்துதல். ஸோ அதுக்காக அமைக்கப்பட்டது தான் ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்கள், கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு காவல் நிர்வாக பணி செயல்பாடுகளை கண்டறிய நியமிக்கப்பட்ட குழு வந்து கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ பிராஷர் குழு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். புன்ஷி கமிஷன் எப்போது அமைக்கப்பட்டது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஏப்ரல் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஏழு. அடுத்து பாருங்கள். தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் அரசியல் சட்டப்பிரிவு டேஷ் கீழ் நிரந்தர அமைப்பாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி பதினாறில் நாலு. அடுத்து பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு லார்டு விஸ்கவுண்ட் ஃபீல் கமிட்டி எதனுடன் வந்து தொடர்புடையது அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி மத்திய மாநில நிதி உறவுகள் சம்மந்தப்பட்டது தான் வந்து இந்த கமிட்டி. பார்த்துக்கோங்க, லார்ட் விஸ்கவுண்ட் ஃபீல் கமிட்டி எதனுடன் வந்து தொடர்புடையதுன்னு கேட்டாங்கன்னா மத்திய மாநில நிதி உறவுகளுடன் சம்மந்தப்பட்டது. எப்போன்னு பார்த்துக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. அடுத்து பாருங்கள். டேஷ் குழு வறுமை கோடு பற்றிய கருத்தை மறு ஆய்வு செய்ய அமைக்கப்பட்டது. இதுக்கான answer option B Suresh Tendulkar குழு. டெண்டுல்கர் குழு வந்து எதனுடன் கேட்டாங்கன்னா வறுமை சம்மந்தப்பட்டது. சரிங்களா.
அடுத்து பாருங்கள், ஸோ பொறுத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க, பொருத்த சொல்லியிருக்காங்க. மத்திய புலனாய்வு பிரிவு ஸோ எப்போ உருவாக்குனாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. சந்தானம் கமிட்டி தான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. மத்திய கண்காணிப்பு ஆணையம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. முதல் லோக்பால் வரைவு லோக்சபாவின் அறிமுகம் எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. அகில இந்திய சேவை நடத்தை விதிகள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்க, அரசாங்க வேலைகளில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீட்டை சிபாரிசு செய்த கமிட்டி குழு வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் வந்து option B Bindeshwari Prasad Mandal committee. அந்த மண்டல் ஆணையம் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அரசாங்க வேலைகளில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு எத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. இது வந்து முக்கியம், இருபத்தி ஏழு சதவீதம். அடுத்து பாருங்கள், பின்வரும் ஆணையங்களை அதன் அமைப்பின் கால வரிசைப்படி ஒழுங்கமைக்கவும், அது வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. சரி, பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து முதல் நிர்வாக சீர்திருத்த ஆணையம், அதுக்கப்புறம் ராஜமன்னார் குழு, சர்க்காரியா ஆணையம், புன்ஷி ஆணையம், ஆப்ஷன் பி. அடுத்து பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டில் மாநில மறுசீரமைப்பு ஆணையத்தின் தலைவராக இருந்தவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி ஃபசல் அலி. அடுத்து பாருங்கள், பின்வரும் குழுவில் சமுதாய வளர்ச்சி திட்டத்தில் மக்களின் பங்களிப்பை பரிந்துரைத்தது எந்த குழு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பல்வரந்தாய் மேத்தாய் குழு, ஆப்ஷன் பி. அடுத்து பாருங்கள், கீழ் காணப்படும் வாக்கியங்களில் எது தவறானது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எது தப்பாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மட்டும் தப்பாக இருக்குது. மத்திய மாநில உறவுகளை ஆய்வு செய்ய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ்நாடு அரசு ராஜமன்னார் கமிட்டி என்ற இரண்டு உறுப்பினர்களை கொண்ட குழு ஒன்றை நியமித்தது அப்படின்னு சொல்லி அவங்க கொடுத்துருக்காங்க. சரிங்களா, அது மட்டும் தான் வந்து தப்பாக இருக்குது. அடுத்து பாருங்கள், தேர்தல் ஆணையம் மூணு பேர் கொண்ட அமைப்பாக இருக்க வேண்டும் என்று இக்குழு பரிந்துரைத்தது. சரிக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி தார்குண்டு குழு, தார்குண்டே குழு. ஸோ அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள், தேர்தல் ஆணையம் வந்து மூணு பேர் கொண்ட அமைப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கமெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க தார்குண்டே குழு. அடுத்து பாருங்கள், தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் சின்னமான கடிகாரம் டேஷ் என்ற நேரம் காட்டி நிற்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பத்து பத்து. அடுத்து பாருங்கள், பஞ்சாயத்து ராஜ் பற்றிய கீழ் காணப்படுவைகளில் எது சரியாக பொருத்தப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க.
எது சரியாக மேட்ச் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்கள். கே சந்தானம் குழு வந்து பஞ்சாயத்து ராஜ் தேர்தல் அதை வந்து சரியாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜி ராமச்சந்திரா குழு பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து ராஜ் பயிற்சி மையங்கள் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஒன்று நாலும் வந்து சரி, சரிங்களா? ரெண்டு மூணு வந்து தப்பு. அடுத்து பாருங்கள், இந்தியாவில் உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து ஆணையம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. அடுத்து பாருங்கள், சர்க்கரை ஆணையம் பற்றிய தவறான கூற்று தான் வந்து கேட்குறாங்க. சர்க்கரை ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் ஏற்படுத்தப்பட்டது, அது வந்து சரி. அதன் இந்த ஆணையம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ஏழு பரிந்துரை வழங்கியது, அது வந்து சரி. ஆர்டிகல் முந்நூற்றி ஐம்பத்தி ஆறை நீக்குவதற்கு இந்த ஆணையம் பரிந்துரைத்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, அது வந்து தப்பு. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வரி விதிப்பில் உள்ள எஞ்சிய அதிகாரங்கள் மாநிலங்களிடம் இருக்க வேண்டும் என்று இந்த ஆணையம் பரிந்துரைத்தது, அது வந்து தப்பு. ஸோ ஒன்று ரெண்டு மட்டும் சரி. அடுத்து பாருங்கள், பொறுத்துக்கு வந்து சொல்லியிருக்காங்க ஆணையத்தின் பெயர். ஸோ எதுக்காக வந்து உருவாக்குனாங்க அதை பொறுத்து சொல்லியிருக்காங்க. அசோக் மேத்தா குழு பார்த்தீங்கன்னா இரண்டு அடுக்கு ஊரக உள்ளாட்சி அமைப்பு, இரண்டு அடுக்கு பஞ்சாயத்து முறை வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. பல்வரந்தை மேத்தை குழு வந்து மூன்று அடுக்கு ஊரக உள்ளாட்சி அமைப்பு ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஜிவி கே ராவ் குழு பார்த்தீங்கன்னா மாவட்ட வளர்ச்சி ஆணையர் பதவி உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. காட்கில் குழு பார்த்தீங்கன்னா மாநில நிதி ஆணையத்தை அமைத்தல் பற்றி சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. அடுத்து பாருங்கள், கீழ்காணும் கூற்றுகளை பரிசீலிக்கவும், எது சரியானது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மண்டல் குழுவை அமைத்தது மொரார்ஜி தேசாய் அரசாங்கம் ஆகும், அது வந்து சரி. மொரார்ஜி தேசாய் அவரோட ஆட்சி காலத்தில் தான் மண்டல் குழு உருவாக்கி இருப்பாங்க, அது வந்து சரி. அரசாங்க பணிகளில் இதர பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் நடைமுறைப்படுத்தப்பட்டது, அது வந்து சரி. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்திரா சானி விஷ் ஒன்றிய அரசு வழக்கு இடஒதுக்கீடு தொடர்பானதாகும், இது வந்து சரிதான். ஸோ எல்லாமே வந்து சரிதான். அடுத்து பாருங்கள், மத்திய புலனாய்வு ஆணையத்தை எந்த குழு பரிந்துரை செய்தது? ஆப்ஷன் சி சந்தானம் குழு. அடுத்து பாருங்கள், தமிழ்நாடு மகளிர் நல மேம்பாட்டு நிறுவனம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. அடுத்து பாருங்கள், கீழே கொடுக்கப்பட்ட குழுக்களை கால வரிசைப்படி வரிசைப்படுத்துக. இது இதுக்கு முன்னாடியே பார்த்தோம். ஸோ அதே தான் வந்து திரும்ப ரிப்பீட்டாக இருக்குது. இது வந்து ஈஸி தான். ஃபஸ்ட்டு பல்வரந்தை மேத்தா குழு, அதுக்கப்புறம் அசோக் மேத்தா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிவி கே ராவ் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு, எல்எம் சிங்கி குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி. அடுத்து பாருங்கள், பஞ்சாயத்து ராஜ் தேர்தல் தொடர்பான சர்ச்சைகளை தீர்ப்பதற்கு ஒவ்வொரு மாநிலத்திலும் நீதித்துறை தீர்ப்பாயத்தை பரிந்துரை செய்த குழு வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான answer option B L M Singhvi. இந்த பஞ்சாயத்து ராஜ் தேர்தல் தொடர்பாக ஏதாச்சும் புகார் இருந்துச்சுன்னா ஸோ அதை வந்து குறை தீர்க்கிறதுக்கு வந்து ஒரு ஆணையம் மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழு ரெக்கமெண்ட் பண்ணாங்க, எல்எம் சிங்வி குழு.
அடுத்து பாருங்கள், தடுப்பு காவலர் சட்டத்தின்படி மூன்று மாத காலத்திற்கு பிறகு செயல்படுத்த அனுமதிப்பவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி ஆலோசனை குழு. மாநிலங்களின் மறுசீரமைப்பு ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. மாநில மறுசீரமைப்பு ஆணையத்தை வந்து அப்படி கொடுத்துருக்காங்க டிரான்ஸ்லேஷனில். அடுத்து பாருங்கள், குழுக்கள் அமைக்கப்பட்ட ஆண்டோட பொறுத்து சொல்லியிருக்காங்க. இது அடிக்கடி நம்ம பார்க்குறது தான், திரும்ப அதே ரிப்பீட்டடாக இருக்குது. பல்வேறு மேத்தா குழு நமக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. அசோக் மேத்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. எல்எம் சிங் வந்து எண்பத்தி அஞ்சு, சாரி எல்எம் சிங் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, ஜிவி கே ராவ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு, ஆப்ஷன் ஏ. ஸோ அவ்வளோதான். இந்த டாப்பிக்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தாச்சு. இந்த குழுக்கள் மற்றும் ஆணையம் இருக்கு இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா மூணு பார்ட்டாக வந்து வீடியோ வந்து நம்ம கொடுத்துருக்கோம். சப்போஸ் அதை யாராச்சும் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த மூணு பார்ட்டையும் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா? உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். Thank you.